மேடம், இப்போ சிம்ம ராசி பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அம்மா ஜெயலலிதா அம்மா பேசணும், அதெல்லாம் பண்ணோம். இப்போ நான் வந்து vijayashanti madam இருக்காங்க இல்லையா, நான் நிறையா படம் பண்ணியிருக்கேன்.
Sir, iron lady sir.
அவங்க வந்து சின்ன வயசில் ஒரு 20 வயசுல நிறைய கஷ்டப்பட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் என்கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் படம் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அகில இந்திய லேடி சூப்பர் ஸ்டார், இந்தியாவை லேடி சூப்பர் ஸ்டார். அவங்க ஆக்ஷன் நிகர் அவங்க தான்.
ஆமா சார், வேற யாரையுமே கொண்டு வர முடியாது.
ஏன்னா நான் வந்து தடயம்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தில் என்னென்னா ஒரு 20-30 கராட்டைக்காரவங்க, அதில் என்ன வந்து ஒருத்தர் அடிச்சிருவார்.
ஓ ஓ
கதைப்படி என்னை வந்து அடிச்சிருவார். அப்போ வந்து அவங்க வந்து யார் இவங்களோட ஃபைட் பண்ணால் யாரும் பண்ண மாட்டாங்க, இவங்க வந்து நிற்பாங்க.
மேம் வந்து நிப்பாங்க, Vijayashanti ma'am.
ஆமாம், ஏய் நீ ஒரு பொம்பளை ஃபு அப்படிமா, என்னடா பொம்பளை நான் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஃபைட் நடக்கும்.
ஆ
அதில் ஒரு சம்மர் சால்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக நான் டூ போட்டு எடுப்பேன். அந்த சம்மர் சால்ட்டு டூ போட்டு எடுக்கும்போது இவங்க காலையில் நான் 6 மணிக்கு ஷூட்டிங் வருவோம், 8 மணிக்கு தான் வருவாங்க. அன்றைக்கி நாங்கள் எடுக்கும்போதே அவங்க உள்ளே வந்துட்டாங்க. என்ன மாஸ்டர் டூ போட்டு எடுக்கிறீங்கன்னாங்க. ஆமாம் மேடம், கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அப்போ தான் ரவின்னு ஒருத்தர் இந்த ஷாட் எடுத்து செத்தார், ஸ்பாட்டில் இறந்து போயிட்டார்.
ஓகே ஓகே.
நாளை உனது விஜயகாந்த் சார் படத்துக்கு. அப்போ நான் சொன்னேன் இது மாதிரி அதில் நான் பண்ணுவேன்றாங்க.
டூ போடாம.
ஆமாம், எனக்குன்னா பயம்.
ஆ
இப்போ போன வாரம் தான் ஒருத்தர் செத்துருக்காரு. அவர் நல்ல டைவ்லாம் தெரிஞ்ச ரவின்னு அவரே இருந்திருக்காரு. என்ன மேடம் நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஒத்துக்க மாட்டேங்கிறேன். அதெல்லாம் முடியாது, நான் பண்ணியே தீருவேன். அடம் பிடிப்பாங்க குழந்தை மாதிரி. அதான் சிம்மராசி இல்லையா, அடம்னா அப்படி அடம். சார் நான் ஒன்று கேட்டேன், அப்போ நான் கீழே படுத்துக்குவேன், ஒருவேளை நீங்கள் கீழே விழுந்தீங்கன்னா நான் பிடிச்சிக்கிறேன்னு. ஆ சரி படுத்துங்கன்னாங்க. ஆனால் ஓடி வந்து மிச்சு அழகாக நின்னாங்க. அங்கேருந்து 200 கராட்டைக்காரங்க கை தட்டினாங்க. ஏன்னா துணிச்சல், அந்த மாதிரி ஒரு துணிச்சல் அவங்களுக்கு.
சிம்ம ராசி அப்படி இருக்கும் சார். அதை தாண்டி இந்த உத்திர நட்சத்திரம் ரொம்ப துணிச்சலான ஆட்களா இருப்பாங்க.
அதே பக்தி வேறு அவங்க. அந்த
யூஸ்வலா மீன ராசி இது சிம்ம ராசிக்காரங்க சார் ரொம்ப பக்தியா இருப்பாங்க.
ஆமாம்,
வெளியில பார்க்க ரஃபா இருந்தாலுமே உள்ளுக்குள்ள அவங்கள மாதிரியான ஒரு சாமி கும்பிடுறதோ இல்ல சாமியை நம்புறதோ இன்ட்யூஷன் நம்புறதோ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு சார்.
இல்லை உண்மைதான்.
யார்கிட்டயும் 5 பைசா வாங்க மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்களே அதுதான்.
அப்போ இதெல்லாம் உண்மைதானா மேடம்? இந்த ராசி நட்சத்திரம் ரொம்ப உண்மை இல்லை?
கண்டிப்பா சார், 100% உண்மை. சிம்ம ராசிக்காரங்க மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கோபக்காரங்களாவும் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஐயோ செம கோரம் அவங்களுக்கு.
இப்ப நான் இப்போ வந்து சித்தர்கள் பத்தி பேசும்போது இந்த சிம்மம் சொல்லும்போது இந்த உத்திரம்னு ஒரு நட்சத்திரம் சொன்னேன். அது சிம்மராசிலையும் ஒரு பாதம் இருக்கு, கன்னிலையும் ஒரு பாதம் இருக்கு. இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து திண்டுக்கல் பக்கத்துல ஒரு மலை இருக்கு சார்.
ஆ
திண்டுக்கல் பக்கத்துல ஒரு மலை இருக்கு. இல்லாட்டி திருச்சி மலைக்கோட்டைக்கு பின்னாடி, திண்டுக்கல்ல விட்டுருங்க, திருச்சி மலைக்கோட்டை ரெண்டு இடத்துக்கு போகலாம் உத்திர நட்சத்திரக்காரங்க.
திருச்சி, ஆ ஆ திருச்சி மலைக்கோட்டையில் எங்கே?
ஏன்னா ரெண்டு இடத்துல. இப்ப திருச்சி மலைக்கோட்டைக்கு பின்னாடி சார், திருச்சி மலைக்கோட்டை இருக்குல்ல, மலைக்கோட்டைக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்கு, சதசுவாமிகள்.
ஆமாம், சரி. ஓ
சதம் அப்படின்னா 100ன்னு அர்த்தம் சார். 100 வருஷம் வாழ்ந்தவர் அவரு.
ஆமாம் சார். ஓ ஓ
100 வருஷம் வாழ்ந்தவர். பயங்கரமா பெயர் புகழ் அந்தஸ்தெல்லாம் யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அங்க போகணும்.
அவர் அங்கே போகணும்.
கொஞ்சம் சிம்மராசில இருக்க பிள்ளைங்கள சில பிள்ளைங்க கொஞ்சம் வலிமை கம்மியா இருப்பாங்க.
இல்லை எந்த ராசியாக இருந்தாலும் போகலாமா?
எந்த ராசியா இருந்தாலும் போகலாம். எஸ்பெஷலி இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க அங்க போனாங்க அப்படின்னா அவங்களுடைய விஷயம் 100 மடங்கா பெருகும்.
ஓ சூப்பர்.
அதனாலதான் அவர் பேரை வந்து சதசுவாமிகள். 100 வருஷம் வாழ்ந்த மகானாமா அவர். அவ்வளோ பெரிய ஒரு ஞான மார்க்கத்துல இருந்தவர். நீங்க போயிட்டு மண்ணை கொடுத்தீங்கன்னா அப்படி கையில கொடுக்கும்போது பொண்ணாவோ ரசமணியாவோ கொடுப்பாராமா. அவ்வளவு சீக்கிரம் அவரை பார்க்க முடியாது.
திருச்சி மலைக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்காரு சதசுவாமிகள், அவரை போய் பார்க்கலாம். அதே மாதிரி திண்டுக்கல் போனீங்கன்னா கன்னிவாடி, கன்னிவாடிக்கு மேல வந்து போகர் வந்து கன்னி வாடின்னு கூப்பிட்ட இடம், அதனாலதான் அது கன்னிவாடி.
கன்னிவாடி. போகர் கன்னியை வாடின்னு கூப்பிட்டாரு.
அங்க போனீங்கன்னா கன்னினா யாரு? பாலா.
பொண்ணு.
பாலா இல்லாம எந்த சித்தர் வழிபாடுமே கிடையாது. அம்பிகையுடைய குழந்தை ரூபம் தான் பாலா.
ஓ ஓகே ஓகே, புரியுது.
நீங்க கன்னினா உடனே பொண்ணு அந்த மாதிரி எல்லாம் தப்பா நினைச்சிட வேண்டாம்.
அப்படிதான் நினச்சேன். ஆமாம், தப்பாக நினைக்கல, பொண்ணுன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் இப்போ அழகாக சொன்னீங்க அதை.
அவ பாலா.
ஆமாம், பாலாங்கிறது சக்தி.
ஏன்னா சக்தி, அந்த மூலம் வேணும்.
ஆமாம்
மூலம் இருந்தாதான் பண்ண முடியும். எல்லாம் ஒரு வட்டமேஜ மாநாடு போட்டாச்சு, சித்தர்கள்லாம் கூடியாச்சு, இந்த மாதிரி உலகம் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு நவபாஷ நல்லா ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு. அப்ப அகத்தியத்தை வந்து லீட் பண்றாரு, அவர் தான் தலைமை எடுக்கிறாரு. அப்ப அம்பாள் வந்து சொல்றா, இல்ல இல்ல போகரை வர சொல்லு, அவர் வந்து இதை பண்ணட்டும். இல்ல அப்படின்னா அங்க யாருமே மறுப்பு சொல்ல, நீ வந்து தலைமை ஏறு, போகர் வந்து பண்ணட்டும், அவன் ஒரு மாதிரி போறான், அவனை கூப்பிட்டு வந்து சரி பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் போகர் வர அங்கிருந்து ஆகாய மார்க்கமா வந்து சிலை பண்ணணும்ல, அதுக்கான ஒரு இடம் வேணும். அந்த இடம் இப்பயும் நீங்க பாத்தீங்கன்னா கன்னிவாடிக்கு நீங்க மேல மேல போனீங்கன்னா நீங்க நம்ப மாட்டீங்க சார், இந்த பக்கம் வர தண்ணி நார்மலா இருக்கும், கீழே கைவிட்டா வெந்நீரா இருக்கும். ஒரே மலை, ஒரே இடம். இந்த இடம் தான் தண்ணி விழுந்துட்டு இருக்கும். இந்த தண்ணி கை வச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கும். அந்த சிலைக்கு கீழ இருந்து வர தண்ணியில கை வச்சீங்கன்னா இதா இருக்கும், வெப்பமா இருக்கும்.
மேடம், இன்னொரு நீங்கள் இப்போ சொல்லும்போது டக்குன்னு எனக்கு ஒரு அதிசயம் ஞாபகம் வருது. வடநாடு அழகாக பார்த்தா குஜராத் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஒரு லிங்கம் இருக்குது கடலுக்குள்ளே.
ஆமா, அதுக்குள்ள நம்ம தொட்டி மாதிரி இது குளம் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள போய் நம்ம கால்லாம் வைப்பாங்க கடலுக்குள்ள.
இல்லை மேடம், கடலுக்குள்ளே இருக்குது. கடலுக்குள்ளே கொடிமரம் மட்டும் தெரியும்.
Okay okay.
ஆனால் காலைல 6 மணிக்கு ஃபுல்லாக கோயில் தெரியும். காலைல 6 மணிலேருந்து கோயில் தெரியும் மேடம். உள்ளே போய் பூஜை பண்ணலாம், அங்கே பசனம் பண்ணலாம், பொங்கல் பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் சாயங்காலம் 5 மணிக்கு முழுங்கிரும்.
ஆமா, கடல் வந்து க்ளோஸ் ஆகி வந்துரும் உள்ள நடந்துட்டு.
இது வந்து இன்னைக்கும் எல்லாரும் பார்க்கலாம். கடவுள் இல்லைங்கிறவங்களும் சரி, இல்லை என்னங்கிறவங்களும் சரி, அதுக்கு
அதையும் வந்து தண்ணி சயின்ஸ் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா அதை கூட அவர் தானே உருவாக்கணும்.
இல்லை மேடம், யாரும் மனுஷன் உருவாக்கலை. தண்ணியாக இருக்கட்டும், காற்றா இருக்கட்டும், நெருப்பாக இருக்கட்டும், யாரும் யாராலும் உருவாக்க முடியாது. அவன் தான் எல்லாம் அவன் தான். அந்த மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே இருக்க மாதிரியே வந்து அங்கேயும் இருக்குது.
ஆமா, உத்திரம் மிச்சம் மிச்சம் கன்னிவாடி, கன்னிவாடியில மேல போனீங்கன்னா அது ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து பழனி.
சுடு தண்ணி ஒரு பக்கம் நல்ல தண்ணி, சின்ன தண்ணி.
ஆமா சார், சின்னதில்ல.
இப்போ திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா
அந்த இடத்துல ஒரு இது இருக்கும் சார், ஒரு நம்ம மருத்துவம்லாம் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா மூலிகை போட்டு அரைப்பாங்கல்ல சார், மருந்து கல்லும்பாங்க.
ஆமாம், அந்த அந்த இது இருக்கும்.
அந்த மருந்து கல் இன்னும் இருக்கு சார், போகர் அரைச்ச மருந்து கல் கன்னிவாடியில இருக்கு.
Super madam. நான்
அந்த அந்த போயிட்டு வந்தீங்கன்னா யாரெல்லாம் திரைத்துறையில பிரபலம் அடையணும்னு நினைக்கிறாங்க, ஏன்னா கன்னி வந்து வீடே வந்து திரைத்துறை சம்பந்தப்பட்ட வீடு சார்.
அவங்களாம் அங்கே போகணும். ஓ, அப்போ கன்னி, சுக்கிரன்,
இப்ப யூஸ்வலா யாரெல்லாம் செலிபிரிட்டியா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆமா சார், எல்லாமே வேணும்.
சந்திரன் இதெல்லாமே அங்கே. ஆமாம்.
யாரெல்லாம் செலிபிரிட்டியா இருப்பாங்கன்னா மோஸ்ட்லி வந்து துலா ராசியில இருக்கிறவங்க, கன்னி ராசியில இருக்கிறவங்க, சின்ன திரை நடிகர்கள்லாம் கன்னி ராசியில நிறைய பேர் இருப்பாங்க சார்.
ஆ ஆ ஆ ஓ,
சின்ன திரை நடிகர்கள் கன்னி ராசியில இருப்பாங்க. அதே மாதிரி மிதுன ராசியில இருக்கவங்க இந்த பக்கம் ரிஷப ராசியில. அப்ப இந்த 4 வீடுமே இது வந்து கலை சம்பந்தப்பட்டு நடிப்பு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய இடம் எல்லாமே இந்த 4 வீடு தான். அப்ப அவங்களுக்கு எல்லாமே இங்க போயிட்டு வந்தா ஒரு பெயர் புகழ்லாம் கிடைக்கும் சார். அப்ப அந்த 2 இடம் கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும் என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து திருச்சி மலைக்கு மேல சதாசிவ சதம் அடிச்ச அந்த அளவு வாழ்ந்த சதசாமிகள், இன்னொன்னு கன்னிவாடிக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ராஜராஜேஸ்வரி பாலாவோடைய ஒரு கோவில்.
சூப்பர் சூப்பர். ஆ, சித்தர்.
அங்க போயிட்டு வந்தாலே அவங்க சூப்பரா இருப்பாங்க.